ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் உங்களுடைய Mobile-ல் இருந்து ஃபைல்ஸை உங்கள் லேப்டாப்புக்கு எப்படி சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா கேபிள் மூலமாக தான் Mobile-ல் இருந்து லேப்டாப்புக்கான ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை வயர்லெஸ் மோடில் எப்படி நம்ம சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு Nearby Share அப்படிங்கிற ஆப் மூலமாக உங்களுடைய ஆண்ட்ராய்டு Mobile-ல் இருந்து லேப்டாப்புக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து பை டிஃபால்ட்டாக ஆண்ட்ராய்டு 6 வேர்ஷனுக்கு அப்புறமா வந்த எல்லா வேர்ஷன்லையுமே அவைலபிளாக இருக்கும். ஆனால் உங்களுடைய விண்டோஸ் லேப்டாப்பில் நீங்கள் அந்த Nearby Share ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் android.com வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. இங்கே டிஸ்கவர் ஆண்ட்ராய்டுன்னு லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி Nearby Share அப்படிங்கிற லிங்கையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது Nearby Share ஆப்போட டவுன்லோட் பேஜுக்கு போயிடும். இங்கே கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆப்போட செட்டப் EXE download ஆகும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது Nearby Share ஆப் வந்து உங்களுடைய லேப்டாப்பில் இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் இன்ஸ்டாலேஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ Nearby Share அப்படின்னு ஃபில்டர் பண்ணிங்கன்னா இங்கே Nearby Share ஆப் வரும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது உங்களுடைய மொபைலில் நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய ஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ என்னோட மொபைலில் சில இமேஜஸை லேப்டாப்புக்கு சென்ட் பண்ண போகிறேன். அதனால் கேலரிக்கு போயிட்டு எனக்கு தேவையான இமேஜஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது சென்ட் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட் வர Nearby Share அப்படிங்கிற ஆப் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் முன்னாடியே சொன்ன மாதிரி பை டிஃபால்ட்டாக ஆண்ட்ராய்டு அண்ட் 6 அண்ட் அபோவில் அவைலபிளாக இருக்கும். இப்போது உங்களுடைய லேப்டாப்பை இது ஃபைன் பண்ணிடும். ஸோ அந்த டிவைஸை செலக்ட் பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபைலையும் உங்கள் லேப்டாப்புக்கு வயர்லெஸ் மூலமாக சென்ட் பண்ணிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 4 இமேஜஸ் ரிசீவ்ட் அப்படிங்கிறத மெசேஜ் வந்திருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஸோ அங்கே நான் சென்ட் பண்ண 4 ஃபைலுமே இங்கே ரிசீவ் ஆகிட்டு. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல்லேருந்து லேப்டாப்புக்கு ஃபைல்ஸை சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் என்டர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட சந்திக்கலாம்.